திராவிட இயக்க பேரவை மாவட்ட செங்கல்பட்டு மாவட்ட பொறுப்பாளர் முத்துக்குமார் அவர்கள் உரையாற்றுவார்.
மேடையெல்லாம் பேசி ரொம்ப பழக்கம்லாம் கிடையாது. பெரியார் சொல்லுவாரு, உனக்கு பேச தெரியலையா மேல வந்து பேச அப்படிம்பாரு. அந்த மாதிரி இன்னைக்கு வந்தேன், மேலே உட்கார வச்சுட்டாங்க, ரொம்ப மகிழ்ச்சி. இந்த நூத்தி நாற்பத்தி ஆறாவது பிறந்த நாள் விழா பொதுக்கூட்டம் படப்பில் நடக்குது. தலைமையேற்று இருக்கக்கூடிய சந்திரசேகரன் அவர்களுக்கும், வரவேற்பு நிகழ்த்திய நாத்திகன் ஐயா அவர்களுக்கும், ப முத்தையா அவர்களுக்கும், தோழர் மோகன்ராஜா அவர்களுக்கும், மற்ற அனைத்து தோழர்களுக்கும் ரொம்ப வணக்கம். ஆஹ் இதுல குறிப்பா நான் வந்ததுக்கான முதல் நோக்கம் என்னன்னா, அந்த தேவ நர்மதான்ற பேரை பார்த்த உடனே அன்னைக்கு ராசையா கிட்ட நான் சொன்னேன், ஐயோ இதை மிஸ் பண்ணவே கூடாது, எப்படியாச்சும் இதை பா வந்து பார்க்கணும் அப்படின்னு. ஏன்னா ஒரே ஒரு அந்த விஜய் டிவில வந்து இடஒதுக்கீடு பத்தி பேசியிருப்பாங்க, அதுல சொல்லியிருப்பாங்க ஒரு மார்க் வித்தியாசத்துல அவங்க போயிட்டாங்க, அவங்களுக்கு எல்லாமே கிடைக்குதுன்னு பேசும்போது அந்த அதுக்கான காரணம் சொல்லுவாங்க. ஒரு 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 மதிப்பெண் என்பது ஒரு நூற்றாண்டு வரலாறு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு அதை இடம் ரொம்ப எனக்கு புரிதட்டின மாதிரி இருந்துச்சு. நான் ரொம்ப நாள் என் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் அடிக்கடி வச்சுக்கிட்டே இருந்தேன். ஏன்னா எனக்கு அந்த அந்த பேச்சு எனக்கு அவ்வளவு பிடிச்சிருந்துச்சு. ஒரு நிமிஷம் அசந்துட்டாங்க, யாரு நம்ம பர்வீன் சுல்தான் எல்லாம் மிரண்டு போயிட்டாங்க பா அப்படின்னுவாங்க. அதுக்காகவும் ரெண்டாவது இப்ப பாத்தீங்கன்னா இப்ப நேத்து ஒரு ரெண்டு நாளா அந்த பிரச்சனை போயிட்டு இருக்கு. மதிவதனி, நம்ம தோழர் மதிவதனியை வந்து ஆஹ் அது எந்த ஊருன்னு தெரியல, சென்னையில சென்னையில ஆமா, அந்த முரசு தொலைக்காட்சி சார்பா நடக்கப்பட்ட அந்த இதுல வந்து அர்ஜுன் சம்பத்னு ஒரு சொம்பு போய் அடிக்கிற மாதிரி போதான். ஆமா, கழக துணை பொதுச் செயலாளர். அதுல என்ன ஒரு மேட்டர்னா, அது இப்போ ஒரு லேடி இருக்கவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, யாரா இருந்தாலும் சரி ஒரு ஆள் அடிக்க வர்றாங்கன்னா கோவம் வந்து எதிர்த்து முன்னாடி ஏறி போவாங்க, இல்ல பின்னாடி வந்துருவாங்க. ஆனா நம்ம பிள்ளை அசரவே இல்லை. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, அது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நான் ரெண்டு நாள் ட்ரை பண்ணிட்டு இருந்தேன் மதிக்கு. நேத்து காலையில, இன்னைக்கு நேற்று காலையில போன் பண்ணி என்ன எனக்கு போன் எடுக்க முடியல, தப்பா நினைக்காதீங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப இல்லமா பார்த்து பயந்துட்டு அப்படின்னு. இன்னைக்கு அதே சப்ஜெக்ட வந்து சத்யராஜ் பேசி அவரு வாழ்த்து சொல்லியிருந்தாரு. அப்ப அந்த நமக்கு அந்த அந்த இதெல்லாம் எங்க இருந்து வருது அப்படின்னு கேட்டா, அந்த பெரியார்ன்ற ஒரு பெரிய ஒரு மாபெரும் சக்தி நம்மளை இயக்குது. அது வந்து ஒண்ணுமே சொல்லல. அவங்க என்ன சொல்றாரு பெரியாருன்னா, எல்லாம் சமத்துவம், எல்லாம் சமம், அவ்வளவுதான், உனக்கு என்ன கிடைக்குதோ அதே தான் எனக்கு, எனக்கு என்ன கிடைக்குதோ அதான் உனக்கு அப்படின்னு சொல்ற அந்த ஒரு கோட்பாடை வந்து நம்மளை ரொம்ப நாளா வந்து ஒரு ஒரு இன்னொரு கோட்பாடு நம்மளை தாக்கிக்கிட்டே இருக்குது. நம்மளை வந்து வாழ விடாம பண்ணுது, வாழ விடாம பண்ண நம்மளை வந்து அழிக்கணும்னு நினைக்குது. அந்த ஒரு நூற்றாண்டு காலம் ஏற்பட்ட அந்த மாற்றத்தை திருப்பி பழையபடி கொண்டு போகணும்னு நினைக்கிறாங்க. அந்த ஒரு விஷயத்தை வந்து நம்ம எடுத்து போராடிக்கிட்டு இருக்கோம். பெரியார் தேவைப்படுறாரு, ஆமா இன்னும் தேவைப்படுறாரு. ஏன்னா இன்னைக்கு வந்து நம்ம பிள்ளைங்க படிக்க முடியாத சூழ்நிலை வருது. இன்னைக்கு இந்த இடத்துல பிஹெச்டிக்கு பிஹெச்டி முதற்கொண்டு எந்த படிப்புக்குமே வந்து அந்த சப்சிடி எதுவுமே தரக்கூடாதுன்னு முடிவு பண்ணி நம்மளை வந்து அழிக்கக்கூடிய வேலைகளை வந்து மறைமுகமா பார்ப்பனியம் செய்யறதால இன்னைக்கு பெரியார் இல்லை. இன்னைக்கு மட்டும் இல்ல, பெரியார் நமக்கு என்னைக்குமே தேவைப்படுவாரு. ஒண்ணு. அதே மாதிரி தென்காசியில வந்து தேவ நர்மதா பேசும்போது அந்த கூட்டத்தை பாத்தீங்கன்னா அவ்வளவு அதாவது நம்ம நம்ம ஆளுங்கட்சியில இருக்கிறோமா இல்ல எதிர்கட்சியில இருக்கிறோமானே தெரியாத அளவுக்கு அந்த காவல்துறை வந்து பாத்தீங்கன்னா கூட்டம் பேசுறவங்க நம்ம அனுமதி வாங்கி கூட்டம் போடுறோம், அந்த கூட்டத்தை வந்து நீங்க பேசாதீங்கன்னே சொல்றாங்க. நீங்க பேசாத நிப்பாட்டு, நம்மள நிப்பாட்டுறாங்க. ஆனா தோழர் நர்ம தேவ நர்மதா வந்து அசரவே இல்லை. அந்த சொல்ல வந்த செய்தியை டைரக்டா சொன்னாங்க, அப்படியே சொன்னாங்க. தமிழண்ணா யாரு, திராவிட தமிழண்ணா யாருன்னா சூடு சொன்ன திராவிட தமிழன். அட்டகாசமா இருக்கு. அது வந்து நம்ம பேராசிரியர் அன்பழகன் சொன்ன பேச்சு. எனக்கு இந்த ரெண்டு விஷயத்துக்காக தான் அந்த கூட்டத்துக்கு மெயினா வர்றதுக்கான எனக்கு இந்த உத்வேகமே இருந்துச்சு. நான் ராசையா கிட்ட கூட சொல்லவே இல்லை. இன்னைக்கு வேலை முடிஞ்ச உடனே அப்படியே மெதுவா எஸ்கேப் ஆகி வந்துட்டேன். ரொம்ப நன்றி, எல்லாரும் வந்திருக்கீங்க. நன்றி நன்றி நன்றி.